ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள். Title sponsors talk developers, co sponsors Lalitha jewellery, associate sponsors Union Bank of India மற்றும் energy partner Parry's sweet care. அடுத்த விருதுக்கு செல்கிறோம். யார் அந்த விருதை பெறப்போகிறார்? ஏவியில பார்க்கலாம்.
பள்ளி குழந்தைகளை பொறுத்தவரை ஓரிரு மரங்களை நட்டு வளர்ப்பதே பெரிய விஷயம். இந்நிலையில் பதினோரு வயதான பிரசித்தி சிங் இதுவரை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பழவகை மரங்களை நட்டு காடுகள் உருவாக்கி வளர்த்து சாதனை புரிந்துள்ளார் என்றால் பிரமிக்க வைக்கிறதல்லவா? சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை ஆர்வலரான பிரசித்தி சிங் இந்த பூமி பந்தை பசுமையாக மாற்றி ஆரோக்கியமான காற்றும் உணவும் கிடைக்க வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு செயல்படுகிறார். இதன் காரணமாக the forest foundation and green pillar என்ற அமைப்பை தொடங்கி அதன் மூலம் தமிழகம் முழுவதும் பழமர காடுகளை உருவாக்கி வருகிறார். சுற்றுச்சூழல் சாதனையாளராக பிரசித்தி சிங்குக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய அரசின்
பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ.
எனப்படும் பெண் குழந்தைகளின் கல்வி அறிவு பிரச்சாரத்தின் தமிழகத்தின் தூதராக பிரசித்தி சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸின் இந்தியாவின் மிக இளம் பழவன படைப்பாளராக இடம்பெற்றுள்ளார் பிரசித்தி. மேலும் ஐநா சபையில் நடத்தப்பட்ட காலநிலை மாற்றம் குறித்த கருத்தரங்கான சிஓபி இருபத்தி எட்டு மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய இளம் பேச்சாளர் என்ற பெருமையும் கிடைக்கப்பெற்றவர். அத்துடன் இந்தியாவில் காஷ்மீரில் நடந்த ஜி டுவெண்டி ஒய் டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொண்டு பருவநிலை மாற்றத்தை சமாளிப்பதில் உள்ள சவால்கள், பிரச்சனைகள் குறித்த சிறப்புரை ஆற்றியவர்களில் இளையவர் பிரசித்தி. மேலும் ஐஐடி கான்பூருக்கு அதிகாரப்பூர்வ ஆலோசகராகவும் பிரசித்தி சிங் விளங்குகிறார். இவரது சாதனைகளை நேஷனல் ஜியோகிராபிக் சேனல் டாக்குமெண்ட்ரியாக எடுத்து ஒளிபரப்பியுள்ளது. என் பள்ளியில் எனக்கு நூறு பழ மரங்கள் கொண்ட ஒரு சிறிய காடு உள்ளது. இவை அனைத்தும் எனது பிறந்த நாட்களில் நடப்பட்டவை என்று பெருமையுடன் சொல்கிற பிரசித்தி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பள்ளிகள், கல்லூரிகள், பஞ்சாயத்துகள் என்று பல இடங்களிலும் பழமர காடுகளை உருவாக்கி வருகிறார். மேலும் மரங்கள் நடுவது குறித்தும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் நாடு முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஒர்க் ஷாப்புகளை இதுவரை நடத்தியுள்ளார். பல்லுயிர் பெருக்கம் மட்டுமே பசுமையான உலகை மீட்டெடுக்கும் என்று ஆணித்தரமாக கூறும் பிரசித்தி இரண்டு முறை டெடெக்ஸ் இளம் பேச்சாளராக உரையாற்றியுள்ளார்.
இப்போது காலநிலை மாற்றத்தை சமாளிக்கும் தொழில்நுட்பம் மற்றும் இப்பிரச்சனைக்கு இயற்கையான தீர்வு குறித்து வெப் த்ரீயில் செயலாற்றி வருகிறார். மேலும் தனக்கு விருப்பமான ஜி த்ரீ ப்ராஜெக்ட் குறித்து தீவிரமாக செயலாற்றி வருகிறார். அதாவது generate your oxygen, grow your own food, gift your community ஆகிய மூன்று விஷயங்களை தாரக மந்திரமாக கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த தீவிரமாக செயலாற்றி வருகிறார் பிரசித்தி சிங். அவரின் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க வாழ்த்தி வரவேற்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி. மேலும் சுற்றுச்சூழல் ஆர்வலராகவும் இயற்கையை மீட்டெடுத்து பசுமை பூமியை மீட்டெடுக்க பாடுபடும் போராளியாகவும் விளங்கும் பிரசித்தி சிங்குக்கு யுவசக்தி விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
ஒரு கோடி மரங்கள் நட வேண்டும் என்ற அந்த விஷயத்தை சிரமேற்கொண்டு, அப்துல் கலாம் கூறிய விஷயத்தை சிரமேற்கொண்டு பல லட்சங்கள் மரங்கள் நட்ட திரு விவேக் அவர்களுடைய ஆத்மாவும் பிரசித்தாவை பாராட்டும். அப்படி அந்த ஒரு கோடி மரங்கள் நட வேண்டும் என்று கூறிய அப்துல் கலாமுடைய ஆன்மாவும் பிரசித்தாவை வாழ்த்தும். கோயம்புத்தூர்ல எஸ்பிபி வனம் அப்படிங்கிற பேர்ல எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் செய்யக்கூடிய மரங்களை நட்டு இயற்கையை வளர்த்து கொண்டிருக்கும் அந்த மகான் எஸ்பிபியுடைய ஆன்மாவும் பிரசித்தாவை பாராட்டும். மிக மிக பலத்த கரகோஷம் பிரசித்தி சிங் அவர்களுக்கு, young environmentalist. So she is also a motivational speaker. She can talk anything about uh, social reforming and anything and how to protect the world from global warming, right?
Absolutely.
So we want to hear something from you.
Definitely. So first of all, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் at Sankara TV எனக்கு இது அவார்ட் கொடுக்குறாங்க, யுவா சக்தி அவார்ட் கொடுக்குறாங்க. Because நானும் என்னோட ஃபெலோ யங் அச்சீவர்ஸ்க்கும் இது ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கு. நான் I'm eleven years old and I'm doing this for our planet, and Sankara T V has taken this step. நம்மளுக்கு இது அவார்ட் கொடுக்குறாங்க. இது this is a very big thing because நான் என்வாயன்மெண்ட் ஒரு என்வாயன்மெண்ட்டோட கேட்டகரியில் இருக்கிறேன். Other people might be in dance, literature, art, music. அதுக்கு அவார்ட்ஸ் இருக்குது, அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பட் நான் இதை பூமிக்கு பண்ணுறேன், நான் நம்மளோட கம்யூனிட்டிக்கு பண்ணுறேன். அண்ட் அதுக்கு தான் சங்கரா டிவி எனக்கு இது அவார்ட் கொடுக்குறாங்க.
This is a very big thing. So thank you so much. நீங்களும் thank you so much. நீங்கள் எனக்கு இது அவார்ட் கொடுக்குறாங்க. Because இது என்வாயன்மெண்ட்க்கு நம்மளோட சப்போர்ட் வேணும், நம்மளோட பூமிக்கு நம்ம வேணும், உங்களை வேணும், நீங்கள் வேணும். Because நம்ம எல்லாருமே எப்போ சேர்ந்துட்டு நம்மளோட பூமிக்கு பண்ணுவாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அண்ட் இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லா நாளும் இருக்கும் that by twenty fifty there will be more plastic in the sea than fish. By twenty-one hundred, all the rainforests will be gone. But we should not only look at the negative side. We also need to look at the positive side. நம்ம எல்லாமே என்ன பண்ணிக்கலாம். I have been doing this from the age of four. நாலு வயசுல நான் இதை பண்றேன். இப்போ ஏழு வருஷத்துக்கு மேலே நான் இதை பண்ணியிருக்கேன். And I have planted one lakh thirty thousand trees in ninety-two places across India. And I have also mobilized eighty thousand people across twenty countries. Recently, I was also appointed as the brand ambassador, child ambassador of Green Tamil Nadu Mission, Pasumai Tamil Nadu Mission, நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஃப்ளாக்ஷிப் மிஷன். இதில் நான் டூ ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸில் போயிட்டு எல்லா பசங்களுக்கும் ஒரு ஒரு மரங்கள் கொடுக்குறேன். கிளைமேட் ஆக்ஷன் கரிக்குலம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். Because we the children are the future of our planet. நம்ம தான் இது பிளானட்க்கு ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, இது சந்ததியை தான் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் ரீசெண்ட்லி நான் யுனைடெட் நேஷன்ஸ் காப் டுவெண்ட்டி எயிட்லும் எது யூஏஇயில் ஹேப்பன்ட், டூ ஹண்ட்ரட் கண்ட்ரீஸ், நம்மளோடும் பிரதமர் மோடி அங்கே ப்ரெசென்ட் இருந்துச்சாங்க. அங்கே நான் யங்கெஸ்ட் டெலிகேட் இருந்துச்சு யுனைடெட் நேஷன்ஸில்.
Oh my god, excellent. நான் முதல்ல ஒருத்தருக்கு சொன்ன மாதிரி தான், இவங்க வந்து மூச்சு விடாம வந்து பாட முடியும்னு சில பேர் நிரூபிச்சிருப்பாங்க, மூச்சு விடாம பேச முடியும்னு அவங்க நிரூபிக்கிறாங்க.
And
Big round of applause for Prasiddhi Singh.
thank you so much.
Actually மிக மிக பிரசித்தி அடைய வாழ்த்துக்கள். உங்க பேர் பிரசித்திங்கிறது பிரபலம்னு சொல்லுவாங்க.
ரொம்ப நன்றி.
பிரசித்தி அடைய வாழ்த்துக்கள். நான் முதல்ல இங்கிலீஷ்ல பேசினவங்களுக்கு தமிழ் தெரியாதோன்ட்டு, இல்ல இல்லை நீ தமிழ்லயே பேசினவங்க சொல்லிட்டாங்க.
இல்லை, நான் எல்லா வில்லேஜர்ஸ், ஃபார்மர்ஸ் அவங்களும் சேர்ந்துட்டு மரங்கள் நடுவது பண்ணுவேன். ஸோ அங்கே தமிழில் தான் பேசணும்.
That's great.
ஸோ நான் யுனைடெட் நேஷன்ஸில் பார்த்துட்டேன், so many people around the world are taking action. Sustainable Development Goals Pavilion, United Nations capacity building. நானும் அங்கே போயிட்டு யங்கெஸ்ட் ஸ்பீக்கர் மாதிரி பேசிட்டேன். நான் பிரைம் மினிஸ்டர் நேஷ்னல் சைல்டு அவார்டையும் இருக்கேன். அண்ட் நான் பார்த்துட்டேன், நான் ரொம்ப ப்ரௌட் இருக்கேன் தட் நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இது மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் டேக் பண்ணுறாங்க. க்ரீன் தமிழ்நாடு மிஷன், மீண்டும் மஞ்சப்பை மிஷன், எதில் அவங்க இ ஸ்கூட்டர்ஸ் கொடுக்குறாங்க, கிளாத் பேக்ஸ் கொடுக்குறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்குது that we are reducing plastic. நம்ம எல்லாருமே ஒரு ஒரு மரங்கள் நடுவாங்க, கொஞ்சம் பிளாஸ்டிக் ரெடியூஸ் பண்ணுவாங்க. இதுவும் ரொம்ப பெரிய விஷயம் இருக்கும்.
கண்டிப்பா நீங்க நீங்க பேசின பேச்சை வச்சு இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு மரமாவது நடுவாங்க. அந்த இன்ஸ்ப அந்த இன்ஸ்பிரேஷன் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரசித்தி.
ரொம்ப நன்றி.
சங்கரா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது. And few words madam.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறிய வயதில் இந்த மாதிரி ஒரு சாதனை பண்றது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். தோல்வியை கண்டு தோலாதே, தோல்வியை தோற்கடிப்போம்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று, past is waste paper, present is news paper, future is question paper.
ம்.
நம்ம பாஸ்ட்டை விட்டு தள்ளுங்க, வேஸ்ட் வேஸ்ட் பேப்பர் டஸ்ட்பினில் போடுவோம், நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணுவோம். அதுதான் வீணை, கையில் இருக்கிற வீணை, சந்தோஷமா இருப்போம். ஸோ அட் ப்ரெசன்ட் நம்ம என்ன பண்ணுறோங்கிறது மட்டும்தான் முக்கியம். நாளை என்ற வார்த்தை நம்பிக்கை இல்லாத வார்த்தை. இன்றே செய், இனிதே செய், நன்றே செய், நல்லதே செய்ன்னு சொல்லுவோம். ஸோ அதை இவங்க வந்து சின்ன வயசுலயே வந்து உருவாக்கி இன்னைக்கு வந்து பெரிய சாதனை படைச்சிருக்காங்க.
இன்னும் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன் மேடம். நான் சங்கரா தொலைக்காட்சி என்ன பண்ணிருக்கணும்னா, எல்லார்கிட்டையும் உள்ள வரும்போது ஒரு சின்ன ஒரு நோட் புக்கும் பேனாவும் கொடுத்துருக்கணும். So much of motivational speeches and so much of informations எங்களுக்கு தெரியல, எல்லாராலையும் நோட் பண்ணி வைக்க முடியல. அவ்வளவு நல்ல விஷயங்கள் ஒவ்வொருத்தரும், அது வந்து ஏழு வயசு குழந்தையா இருக்கட்டும், பதினோரு வயசு பிரசித்தியா இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்பீக்கர்ஸ் லைக் you எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் அள்ளி தெளிச்சிட்டே இருக்குங்க. எடுத்துட்டு போறதுக்கு தான் வந்து நமக்கு வந்து இங்க மெமரியில இடம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மெமரபிள் ஈவெண்ட்டை கொடுத்துட்டு இருக்கீங்க madam. And so much thankful to you. And ரொம்ப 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 சந்தோஷம். இந்த பிரசித்தி சிங்குக்கு இந்த விருதை அளித்ததற்கு சங்கரா தொலைக்காட்சி சார்பாக மிக்க மிக்க நன்றி. And one second, நான் முதலே சொன்ன மாதிரி அமைதியாக இருந்தாலும் இந்த யுவசக்தி விருதுக்கு சொந்தக்காரர், இந்த வி- யுவசக்தி விருதுக்கு காரணகர்த்தாவாக இங்கே நின்று கொண்டிருக்கும் டாக் டெவலப்பர்ஸ் திரு சதீஷ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி.
Thank thank you thank you so much.
அண்ட் பிரசித்தி சிங், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த இந்த ஒரு லட்சம் அப்படிங்கிறது ஒரு கோடி, பத்து கோடி ஆக வேண்டும். இயற்கை வளமாக இருப்பதற்கு உங்களுடைய அந்த உழைப்பு நிச்சயமாக தேவை. And Satish sir, you want to say something, few words?
ஒரே ஒரு விஷயம், சுயநலமாக இல்லாமல் பொதுநலத்தோடு இந்த பூமிக்காகவும் தன்னை அர்ப்பணித்த என்னுடைய இந்த குழந்தைக்கு என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய ரொம்ப ரொம்ப மதிக்கிறேங்க.
Ah,
நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் நான்லாம் சாதனை நான் நிறைய பண்ணினேன்னு நினைச்சேன்.
that's great ma'am, so nice of you.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல.
தப்பு செஞ்சவங்கள.
என்ன ஒரு அட்வொகேட், ஒரு ப்ராசிக்யூட்டரா இருந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் விமன் சிட்டி பிபியா இருந்திருக்கேன். நிறைய பண்ணினேன்னு நான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்த பிறகு இந்த சிறு சிறு குழந்தைகள் பண்ண விஷயங்களை கண்ட பிறகு எனக்கு வந்து நான்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான். எனக்கு அறுபது வயசாகுது. ஆனா இன்னைக்கு நான் ஒண்ணுமே பண்ணலன்னு தான் இவங்க பண்ண சாதனைக்கெல்லாம் நான்லாம் வந்து வணங்குறேங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், happy.
That's amazing. Thank you ma'am, thank you,
ரொம்ப நன்றி,
ரொம்ப நிறைய இன்னும் நிறைய வந்து நிறைய பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
thank you ma'am. Satish sir.
நீங்களும் இதை பண்றாங்க, நீங்களும் டெவலப்பர் இருக்காங்க, பட் இது என்வாயன்மெண்ட்க்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க.
ஆஹா, இது வந்து இது விட்டா அவங்க வந்து இப்போ இப்போ ஏதாவது செடி கொண்டு வந்திருக்கீங்களா? செ அவங்க நீங்கள் ஏதாவது செடியெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? நல்ல வேலை. இல்லை வந்து இங்கேயே நட்டலாங்கிற அளவுக்கு. சி, அவங்க ஃபேஸில் இருக்கிற அந்த conviction, that's inspires us. Big round of applause for Prasiddhi and Satish sir. Few words.
இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு எனக்கு வார்த்தைகள்லாம் பெருசாக வரமாட்டேங்குது. நான் எங்கள் டீம்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் உங்கள் காம்படிட்டர் யாரும் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் இருக்காங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இருக்காங்க, ப்ளே ஸ்கூலில் இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், லெவன் இயர்ஸ் இருக்கிற ஒரு குழந்தை வந்து என்விரான்மெண்டலை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியல. இந்த வயசில் வந்து விளையாட வீட்டில் விட மாட்டாங்களா அப்படி தான் நான் ஏங்கியிருக்கேன். குழந்தை வந்து எவ்வளோ மரம் நடணும், இந்த இந்த உலகம் வந்து எல்லா உயிரினங்களுக்கானது. அதில் வந்து எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. nature வந்து இந்த உலகத்துக்கு உண்டான எல்லா உயிரினங்களுக்கும் புரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம். எல்லாருக்கும் வீடு வேணும், கவர்மெண்ட் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி இந்த குழந்தை சொன்ன மாதிரி செடி வைப்போம், மரம் வைப்போம், எல்லா உயிருக்கும் தேவையான எல்லாத்தையும் நம்ம மனிதர்கள், நம்ம என்ன சாதாரண ஆளுங்க, கொஞ்ச நாள் தான் இருக்கோம், திடீர்னு போய் சேர்ந்துடுறோம். Thank you madam, thank you Kanna.
Absolutely.
Yes, brilliant sir.
And உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, நான் மரங்கள் நடுவது எப்படி பண்ணிக்கலாம், நம்ம கொலாபரேட் பண்ணுவாங்க, நம்ம சேர்ந்துட்டு மரங்கள் நடுவது பண்ணியிருக்கோம்.
Extraordinary, extraordinary.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much, thank you sir.
Thank you, thank you very much sir. மிகப்பெரிய ஒரு கொலாபரேஷன் இந்த ஸ்டேஜில் நடந்திருக்கு. Thank you, thank you ma'am, thank you sir, thank you Prasitha.
Thank you so much. Actually என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்குது. நம்ம எல்லாருமே மரங்கள் நடுவதை பற்றி பேசுகிறாங்க. க்ரீன் தமிழ்நாடு மிஷன்ல என்னோட ஒரு குட்டியாக பிளெட்ஜ் இருக்குது, உறுதிமொழி. நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
யா யா கண்டிப்பா.
I request all of you to please stand up. பசுமை தமிழ்நாடு,
பசுமை தமிழ்நாடு,
பசுமை தமிழ்நாடு,
பசுமை இந்தியா,
பசுமை இந்தியா,
பசுமை இந்தியா,
மரங்கள் நடுவது
மரங்கள் நடுவது
மரங்கள் நடுவது
பூமியை பாதுகாக்கும்.
பூமியை பாதுகாக்கும்.
பூமியை பாதுகாக்கும்.
Green Tamil Nadu,
Green Tamil Nadu,
In Tamil Nadu,
green India,
green India.
green India, plant trees, save mother.
plant trees, save mother. ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி, thank you.
Thank you.
So ஒரு இன்டர்நேஷ்னல் சேனலில் எல்லாருக்கும் கோடானு கோடி மக்களுக்கு முன்னாடி பிளட்ஜ் எடுத்துட்டு இருக்கீங்க, தயவு செய்து காப்பாத்திருங்க. Thank you, big round of applause. Thank you.
Thank you so much.
ஹா, நம்ம திருப்பி இந்த அரங்கத்துக்கு வருவோம். வேற ஏதோ உலகத்துல இருந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு, திருப்பி இந்த அரங்கத்துக்கு வருவோம். அடுத்த விருது வந்து இந்த அஃப்கோர்ஸ் இந்த விருதை பெறப்போற வந்து நீங்கள் ஏவியில் பார்ப்பீங்க. இந்த விருதை கொடுக்க போகும் அந்த மனிதரை நான் அழைக்கிறேன். இயக்குனர் திரு நிலேஷ் கிருஷ்ணா அவர்களை உங்களுடைய கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கிறேன் அடுத்த விருதை கொடுப்பதற்கு. உங்களுடைய புருவம் மீண்டும் ஒரு முறை உயர்வது எனக்கு தெரிகிறது. நான் சொன்ன உடனே ப்ராபப்ளி ஒரு forty forty five fifty years ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு இல்லை ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் மதிக்கத்தக்க ஒரு மனிதர் வந்து நிற்பார்னு நினச்சிங்க. ஆனால் ஒரு ஒரு young hi bro how are you அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வந்திருக்காரு. Big round of applause for Nilesh Krishna.
இந்த அற்புதமான ப்ராஜெக்டை நமக்கு கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை, அதாவது நம்ம இந்த சாதி மதம் இனம்லாம் தாண்டி ஒவ்வொருத்தர் வீட்லையும் பார்த்தீங்கன்னா எவ்ரிடே ஏதாவது ஒரு ஸ்லோகம் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இப்போ இன்னைக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் நம்ம போட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு அந்த கந்த சஷ்டி கவசத்தை நிறுத்த மாட்டோம். ஸோ அப்படி தான் வந்து உலகம் முழுவதும் வந்து ஒரு நல்ல விஷயங்களை எப்பவுமே கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம். அந்த மாதிரி யுவசக்தி விருது என்ற நல்ல விஷயத்தை நமக்கு தந்ததற்காக மீண்டும் ஒரு முறை இந்த விருதை கொடுப்பதற்கு டாக் டெவலப்பர் சதீஷ் அவர்களை இங்கே மேடைக்கு அழைப்பதில் எந்த தவறும் இல்லை என்று கருதுகிறேன். திரு சதீஷ் அவர்கள் மீண்டும் மேடைக்கு வாருங்கள். Thank you sir, thank you Nilesh Krishna, thank you Satish sir. அடுத்த விருது வாங்க போகிறவர் யார் என்பதை இந்த ஏவி மூலமாக பார்க்கலாம்.
ஹாய், என் பேர் ஆழியா. எனக்கு பத்து வயசு ஆகுது. நான் வந்துட்டு எட்டு மூவிஸ், ரெண்டு வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன். ரவுடி பேபி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல லீடாக பண்ணியிருக்கேன். வீட்டில் நானும் அகிலும் மட்டும்தான் மம்மிக்கு ஹெல்ப் பண்றோம். நீங்க ஹெல்ப் பண்றமா அப்படின்னு கேட்க கூட மாட்டேங்கிறீங்க.
ஷூட்டிங் ஸ்பாட்ல யார் உன்னை அதிகமா கலாய்ப்பாங்க? நான் தான் எல்லாரையும் கலாய்ப்பேன். பாப்பா, வீட்ல யாரு இருக்காங்க பார்த்தா தெரியலையா? நான் தான் இருக்கேன். இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் தான். ஊசி பட்டாசு மாதிரி படபடவென்று பேசும் ஆழியாவுக்கு தன் இரண்டாவது வயதிலிருந்தே சினிமாவில பல படங்கள்ல பிரபல நடிகர்களுடன் நடித்து வராங்க. அது தவிர பள்ளி படிப்பு, யூடியூப், டிவி விளம்பரங்கள் என்று பல துறைகள்ல தூள் கிளப்பியும் வராங்க இந்த மத்தாப்பு பாப்பா.
ஃபோர் இயர்ஸ் அப்போ நான் வந்துட்டு புட் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல பண்ணியிருந்தேன். அதை எனக்கு ஃபஸ்ட்டு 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 நான் அதில் தான் ஆக்டிங் பண்ணியிருந்தேன். ஆக்டிங் பண்ணுறோமா அப்படின்னே தெரியாது. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அதை நம்ம பண்ணுவோம். அதுதான் எனக்கு வந்துட்டு அப்போ நான் ஆக்ட் பண்ணுறேன்னா அப்படின்னு எனக்கு தெரியும். My dear Bhootham twenty twenty two, Manmadha Leelai, model of Chennai, Kolai, Poikkal Kuthirai, Iraivan, village, finger tip, Vattakanal, noodles, smile man.
என்று பல படங்களில் சைல்ட் ஆர்டிஸ்டாக நடித்திருக்கிறார்.
லைன்ட் அப் மூவிஸ், திடீர்னு யூடியூப், ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நடந்தது.
நம்ம என்ன நடிப்பு கேட்குறோமோ அது அப்படியே மிரர் மாதிரி பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அவங்களோட கவுண்டர்ஸ்லாம் வந்து நாம் இந்த மாதிரி எழுதலாமோ அப்படிலாம் நிறைய தோணும்.
மற்றபடி பிரபல விளம்பரங்கள் பலவற்றிலும் கூட ஆழியாவை காணலாம்.
She's a very bright student. School support பண்ணுறாங்க, கைண்ட் ஆஃப் ஹோம் ஸ்கூலிங் தான்.
என்ன ப்ரொஃபஷனில் இருக்கிறோமோ அந்த பாத்தில் என்ன தேவையோ அதை கரெக்டாக கற்றுக்குறாங்க.
அது சரி, ஆழியாவின் எனர்ஜி சீக்ரெட் என்ன? Dance is the secret of Aaliya's energy என்கிறார் ஆழியாவின் தாய் ஜெயஸ்ரீ.
பிரபுதேவா மாஸ்டர் மாதிரி டான்சர் ஆகிட்டு ஆக்டர் ஆகணும்னு ஆசை. ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆடியோ ஸ்டைலில் ஆக்டர் ஆகிட்டு டான்சர் ஆகலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் காரணம் இல்லை, it is because of the family.
Parents மட்டும் இல்லைன்னா நான் எங்கேயே இல்லை. அவங்க எனக்கு வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
படிப்பு, நடிப்பு, சோசியல் மீடியா, சொந்த யூடியூப் சேனல் என்று ரெக்கை கட்டி பறக்கும் ஆழியா மேன்மேலும் சிறக்க வாழ்த்தி வரவேற்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலயே ஒரு ஊக்கம் வேணும். இந்த பசங்க படத்துல சொல்ற மாதிரி தான், கை தட்டினாவே குழந்தைங்க என்தூசியாசம் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ஒர்க்ல இந்த மாதிரி அவார்ட்ஸ் கொடுக்கும்பொழுது they will get more motivated.
இந்த வாட்டி Yuvashakthi Awards எனக்கு அவார்ட் கொடுக்க போகிறாங்க. அதுக்காக ஸ்ரீ சங்கரா டிவிக்கு thanks. அதே மாதிரி அவார்ட் வாங்குற எல்லா கிட்ஸுக்குமே all the best.
Rowdy baby ஆழியாவுக்கு யுவசக்தி விருது அளிப்பதில் பெருமை கொள்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
இங்க இருக்கிற நேயர்களுக்காகவும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கும் அந்த கோடானு கோடி நேயர்களுக்காகவும் நான் சொல்றேன். இங்க இந்த விருது வாங்கின வாங்க போற அந்த குழந்தைங்க எல்லாரையும் நீங்க கவனிச்சுக்கிட்டா யாருமே வந்து படிப்புல வந்து சோடை போடுறவர்கள் கிடையாது. அவங்க படிப்புலையும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, மற்ற விஷயத்துலையும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த குழந்தைத்தனமும் அவங்க கிட்ட இருக்கு. அவங்க அந்த எப்பப்பெல்லாம் விளையாடணுமோ அந்த டைமும் ஸ்பெண்ட் பண்றாங்க. Which means அவங்க வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு குழந்தையா இருக்காங்க. அதுக்கு மீறின அந்த அந்த தனித்துவமான விஷயங்கள்னால தான் வந்து அவங்க வளர்ச்சி பெறுறாங்க. இது வந்து இவங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டா நிறைய குழந்தைகள் இந்த மாதிரி ஆகலாம் அப்படிங்கிறதா இது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சங்கரா தொலைக்காட்சி செய்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் ஆழியா.
Thank you uncle.
Oh, that's great. நான் எதுவும் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏகப்பட்டது பேசியிருக்கீங்க, ஏகப்பட்டது டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால பேசுங்க.
இந்த அவார்டை எனக்கு ப்ரெசென்ட் பண்ண யுவசக்தி அவார்ட்ஸுக்கும் ஸ்ரீ சங்கரா டிவிக்கும் ரொம்ப thanks.
ஏய், ரெண்டு வா ரெண்டு லைன்லாம் பேசி விட மாட்டேன். ஏகப்பட்ட பேஜ் பேசியிருக்கீங்க நீங்கள் ஏவியில், நிறைய பேசுங்க. சரி, நான் கேள்வி கேட்குறேன், ம் அதுக்கு பதில் சொல்கிறீங்களா? இது எப்படி உங்களுக்கு ஆரம்பிச்சது? இந்த மாதிரி இந்த படம் எடுக்கணும், நடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யூஸ்வலாக டிவியில் பார்த்து வந்ததா, இல்லை வேற ஏதாவது ஏதாவது ஒரு ஒரு ரோல் மாடல் இம்பாக்ட் ஏதாவது நடந்ததா வீட்டில்?
நானே வந்துட்டு ஆக்டர் ஆக்டிங் ஆக்டிங் ஃபீல்டுக்குள்ளே போகல. நான் வந்துட்டு ஒரு ஹோட்டல் போகும்போது அங்கே மம்மியோட ஃப்ரெண்ட் இருந்தாங்க. மம்மியோட ஃப்ரெண்ட் வந்துட்டு ஒரு ரேம்ப் வாக்காக மா ஒரு மாடல் வந்துட்டு அவங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு. ஸோ அதனால நம்ம ஆழியாவை மாடலாக வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சும்மா ட்ரையிங் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணும்போது அது நல்லா போய் அதுலேருந்து மூவி ஆட்ஸ் அந்த மாதிரி தான் வந்துச்சு.
So just like that start பண்ண விஷயம் வந்து அதுக்கப்புறம் பேஷன் ஆயிடுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் நீங்களா ஏதாவது மெனக்கெட்டு ஏதாவது ஐடியாஸ் கிரியேட் பண்ணீங்களா, மற்றவங்கள விட நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு?
ஐடியாஸ்
ஏன்னா உங்கள் மூவிஸ்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது, அதுக்காக கேட்குறேன்.
ம்
ஏதாவது பண்ணீங்களா? யாராவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? அம்மா அப்பா தவிர வேற யாராவது?
ஃபேமிலி பயங்கர சப்போர்ட். நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணமான family, technicians, actors, co actors எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Directors?
ஆ டேரக்டர்ஸ்க்கும் ரொம்ப thanks.
அது இல்லைன்னா என்னம்மா நீங்க கேப்டன் ஆஃப் ஷிப் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கிறாரு. ஆழியா நீங்க நடிக்கல போலியா, நீங்க நடிச்சா மத்தவங்க எல்லாம் காலியா. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள்.